எல்லோருக்கும் வணக்கம். நான் சுகுமாரன் பேசுறேன். இன்னைக்கு எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, 16 வயதினிலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். ரொம்ப வருஷத்துக்கு முன்ன வந்த படம். அந்த படத்துல கதாநாயகன் வந்து கமலஹாசன், அப்புறம் கதாநாயகன் ஸ்ரீதேவி. அவங்க 2 பேருமே நடிப்புல போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அவங்க 2 பேருக்குமே மிக முக்கியமான படம்னா அது வந்து அந்த படத்தை சொல்லலாம். இன்னைக்கு வந்து அவங்கள பத்தி பேச போறதில்ல. இப்ப அவங்கள விட வந்து இப்ப ரஜினிகாந்த் வந்து அவரோட கேரியர்ல வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜ். அந்த டைம்ல அவரு வந்து அவரோட ஆக்டிங்கை ப்ரூவ் பண்றதுக்காக வந்து அவருக்கு வந்து கிடைச்ச ஒரு சான்ஸ். ரஜினிகாந்த் அந்த படத்துல ரொம்ப அருமையா வந்து நடிச்சிருப்பாரு. ஏன்னா ரஜினிகாந்துக்கு ஒரு முக்கியமான திருப்பு முனை வந்து அந்த படத்துக்கு நம்ம சொல்லலாம். இருந்தாலும் அவரை பத்தி இன்னைக்கு நம்ம பேச போறதில்ல. அந்த படத்துல இவங்க 3 பேரை விட ரொம்ப சைலண்டா, அதே நேரத்துல அவரோட மொத்த வித்தையை வந்து இறக்குனது பாத்தீங்கன்னா Goundamani. ஏன்னா அவரை பத்தி தான் இன்னைக்கு பேச போறேன். ஏன்னா இவங்க 3 பேரை விட Goundamani அந்த படத்தை வந்து முக்கியமா நினைச்சாரா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அந்த படத்தை நம்ம Goundamani ஆங்கிள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த விஷயம் புரிய வரும். என்ன சொல்ல போனா அந்த படம் தான் Goundamani நடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் படம்னு சொல்லலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி சில படத்துல கேரக்டரா வந்தாருன்னா சும்மா 2 சீன் வந்து வந்து போற மாதிரி இருக்கும், வந்து டைலாக் வந்து இருக்காது, அப்படியே இருந்தாலும் பெருசா இருக்காது. இந்த படத்துலதான் ஒரு கேரக்டரா வந்து ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணி ஒரு டைலாக்லாம் கொடுத்து இந்த படம் தான். அந்த படத்துலயே அவருக்கு கிடைச்சதே கொஞ்சம் சீன்ஸ் தான் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கும். அந்த கொஞ்சம் சீன்ஸ்லயே அவரோட கேரியர்ல அவர் என்னென்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரோ மொத்தத்தையுமே சேர்த்து அந்த படத்துல வந்து கொடுத்திருப்பாரு. ஏன்னா அவருக்கு கிடைச்சது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ஸ்பேஸ். அந்த கம்மி ஸ்பேஸ்க்குள்ள எப்படி எப்படி பர்ஃபார்ம் பண்றது அப்படின்ட்டு ரொம்ப மெனக்கெட்டு பண்ணியிருப்பாரு. இதே மாதிரி வடிவேலோட வந்து இப்ப பிகினிங்ல கூட பாத்தீங்கன்னா கேரியர்ல பாத்தீங்கன்னா இப்போ எந்தெந்த படம் கிடைக்குதோ அதுல வந்து அவரோட பர்ஃபார்மன்ஸ் இப்போ வந்து 100% அபோவ் இப்போ என்னென்ன பண்ண முடியுமோ, எந்தெந்த இப்ப கிடைக்கிற கேப்ல வந்து எப்படி எப்படி எல்லாம் பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணியிருப்பாரு. இப்ப ரஜினிகாந்த் வந்து வில்லனா இருப்பாரு. இப்ப அந்த வில்லேஜ்ல ரஜினிகாந்த் கூட ஒரு 4 பேர் சும்மா வந்து பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா வில்லேஜ்ல சும்மா உட்காந்து கூட பேசிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த ஒரு கேரக்டர் தான் வந்து அவருக்கு கொடுத்தது. இப்போ நார்மலா இப்போ ஒரு வில்லன் இருக்காரு, இப்போ ஒரு கூட்டத்துக்கு ஒரு கேங்கு வந்து லீடரா வந்து இருக்காரு அப்படின்னும் போது அந்த கூட்டத்துல இருக்கவங்க எல்லாருமே ஆமாசாமி தான் போடுவாங்க. பெரும்பாலும் ஆமாசாமி தான் வந்து போட்டாகணும். இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா Goundamaniயும் வந்து சில நேரத்துல ஆமாசாமி தான் போட்டிருப்பாரு. இருந்தாலும் இப்போ அவருக்கு நிறைய விஷயம் வந்து அந்த ஒரு ரஜினிகாந்த் என்ற கேரக்டர் வந்து பண்ற நிறைய விஷயங்கள் வந்து அவருக்கு வந்து இப்போ அவருக்கு பிடிச்சிருக்காது. இதை வந்து இதை இப்போ இப்ப டைரக்டா ரஜினிகிட்டயே வந்து அவரு கொஞ்சம் நாசுக்கா சொல்ற மாதிரி, ஒரு சில டைம்ல கமலை வந்து எஸ்கேப் பண்றதுக்கு வந்து சில விஷயங்களை பண்றது, அந்த மாதிரி கொஞ்சம் நேக்கா ஹேண்டில் பண்ணியிருப்பாரு. ஏன்னா இப்ப அந்த படத்துல அந்த வில்லேஜே ஒரு சின்ன வில்லேஜ். இப்போ Goundamaniக்கு ரஜினியோட கேரக்டர் முழுசா வந்து அவருக்கு பிடிக்கலனாலும், ஏன்னா அவங்க கூட தான் பேசி ஆகணும். ஏன்னா வில்லேஜ்ல இருக்கலே கொஞ்சம் ஆளுங்க. ஸோ அதுலயும் வந்து ஏன்னா பேசுற மாதிரி ஆளுங்க வந்து இந்த ஒரு கேங் இருக்குன்னும் போது, இப்ப அந்த ஒரு கேங்ல அவர் இருந்தாலும், இப்ப ரஜினிகாந்த் பண்ற எல்லா விஷயத்துக்கும் சரி சரின்னு சொல்லாம கொஞ்சம் தனித்துவமா அவரோட கேரக்டர் அவர் பண்ணியிருப்பாரு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த டைம்ல அவர் பிகினிங் ஸ்டேஜ்ல இந்த அளவுக்கு ஒரு கேரக்டரேஷன் வந்து கொடுத்திருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் தான். இப்ப அவரே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சில விஷயத்த வந்து பண்ணியிருக்கலாம். இதுக்கப்புறம் கோமடி தலையா என்ன தலையா வெண்ண தலையா அப்படின்றத வந்து இந்த படத்திலே அவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் டீ கடைக்காரங்கிட்ட வந்து அவர் பேசும்போது அதை வந்து யூஸ் பண்ணியிருப்பாரு. எதுக்குடா நீங்களாம் இந்த ஊருக்குள்ள டீ கடை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவரோட அந்த நக்கல் நையாண்டி எல்லாம் அவருக்கு கிடைச்ச கொஞ்சம் இப்போ கொஞ்சம் சீன்ஸ்லயே வந்து அதை பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து ரஜினிகாந்துக்கு அந்த படத்துல ஃபேவரட் டயலாக்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப பத்த வச்சிட்டிய பரட்டை, அப்புறம் வந்து இது எப்படி இருக்கு, இப்ப வந்து இது எப்படி இருக்கு அப்படின்றத ரஜினிகாந்த் சொல்லுவாரு. ஒரு சீன்ல வந்து ரொம்ப மோசமான விஷயத்துக்கு இது எப்படி இருக்குன்னு ரஜினி சொல்லும் போது உடனே Goundamani நல்லா இல்ல அப்படின்னு சொல்ற அந்த அந்த டைலாக் எல்லாம் அவர் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் படத்திலேயே என்னதான் கதாநாயகன் கதாநாயகி இருந்தாலும், என்னதான் வில்லன் கேரக்டர் இருந்தாலும், நம்மளோட கேரக்டர் வந்து ரொம்ப தனித்துவமா அது நிக்கணும் அப்படின்றதுல ரொம்ப மெனக்கெட்டிருப்பாரு. அந்த ஒரு விஷயம்தான் Goundamaniய இந்த நடிப்புலகத்துல ஒரு தனித்துவமா காட்டின ஒரு விஷயம் அது. உங்களோட ஆதரவு எப்போதுமே வேணும். எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.